அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது குழந்தைப்பேறு சீக்கிரம் அடைவதற்கு இவ்வாறு தீபம் ஏற்றுங்கள். குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் தவம் இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக அமையும். குழந்தை வரம் அருளும் கடவுள் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருபவர் முருகன். அந்த முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய் அன்று வெற்றிலை தீபம் இட்டு வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். எல்லோருக்கும் வெற்றிலை தீபம் எவ்வாறு போட வேண்டும் என்று தெரியும். இதில் நான் இரண்டு விசேஷங்களை கூறுகின்றேன். அவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி வாருங்கள். உங்களுடைய குழந்தை வரம் சீக்கிரமே, அதாவது எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்குமோ அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும். நமக்கு வெற்றிலை தீபம் எவ்வாறு போடுவது என்று தெரியும். ஆறு வெற்றிலைகளில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் காம்புகளை கிள்ளி அகல் விளக்கில் போட்டு அதன் பின் எண்ணெய் அல்லது நெய் விட்டு திரியிட்டு விளக்கேற்றுவோம். ஒரு விளக்கு அல்லது ஆறு அகல் விளக்கு ஏற்றுவோம், அல்லது ஒரு அகல் விளக்கு, அதாவது ஆறு வெற்றிலைகளை வட்ட வடிவமாக அடுக்கி அதன் நடுவில் ஒரு அகல் விளக்கு வைப்போம். இதில் விசேஷம் என்னவென்றால் அந்த வெற்றிலை தீபம் கண்டிப்பாக நெய் தீபமாக இருக்க வேண்டும். இப்ப நான் இதுதான் சொல்ல முக்கியமான குறிப்பு இதுல சொல்ல வரேன். நம் அகல் விளக்கில் நெய் ஊற்றி வாழைத்தண்டு திரியினால் தீபம் ஏற்ற வேண்டும். வாழைத்தண்டு திரி நம்ம நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். வாழைத்தண்டு திரின்னு கேட்டு பாருங்க, அங்க கிடைக்கும். இந்த வாழைத்தண்டு நூலில் திரி செய்து தீபம் ஏற்றினால் வெகு புத்திர லாபம் அடையலாம். அதாவது சீக்கிரமே குழந்தை பிறக்கும். வாழைத்தண்டு நூல் எப்படி வெட்டினாலும் ஒட்டினாலும் ஒட்டி கொண்டுள்ளதோ அப்படி தாயுடன் சேர்ந்து வாழ குழந்தை பிறக்கும். அது போக நாம் எப்போதுமே பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். என்னவென்று கேட்டிருக்கிறோம்? வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என வாழ்த்துவார்கள். அதன் அர்த்தம் நம் வம்சம் தலைமுறை தலைமுறையாக தழைக்க வேண்டும் என வாழ்த்துவதுதான். முருகனுக்கு வாழைத்தண்டு திரியிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன் உங்கள் குலதெய்வம் இருப்பார்கள் அல்லவா? அவரவர்களுக்கு குலதெய்வம் தெரிந்திருக்கும். அந்த அவர்களின் குலதெய்வத்தின் உருவப்படம் நீங்கள் வைத்திருப்பீர்கள். அப்படி இல்லை எனில் பிரச்சனை இல்லை. மனதில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து தனியே ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்வது போல அகல் விளக்கை ஏற்றி வாருங்கள் குலதெய்வத்திற்கு தனியே. ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் இட்டு நெய்யூற்றி வாழைத்தண்டு திரியில் விளக்கேற்றி ஒரு தாம்பூலம் வைத்து விடுங்கள். தாம்பூலம் உங்களுக்கு எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். இரண்டு வெற்றிலை, ஒரு கொட்டாம்பாக்கு, இரண்டு வாழைப்பழம். இதுல என்னன்னா வெற்றிலை வைக்கும் பொழுது காம்பை கிள்ளி போட்டு விட்டு தான் சாமிக்கு வைக்கணும். அதே போல வாழைப்பழங்கள் நாட்டு வாழைப்பழமாக, அது நாட்டு வாழைப்பழமாக இருந்தால் ரொம்பவும் நல்லது.
இவற்றையெல்லாம் சாமிக்கு வைத்து விடுங்கள், உங்கள் குலசாமிக்கு. அதன் பின் முருகனுக்கு நீங்கள் விளக்கேற்றுங்கள். நாம் ஏன் கடவுளுக்கு வாழைப்பழம் படைக்கிறோம் என்றால், இது அது ஒன்றுதான் தானாக, அதாவது விதை போடாமல், பறவைகளின் எச்ச விதையில் முளைக்காமல் தானாக கன்று விட்டு வளரும் ஒரு மரம். ஆகையால் தான் வாழை மரம், வாழைப்பழம் சிறப்பு வாய்ந்தது. எப்போதுமே செவ்வாயன்று முருகனுக்கு வெற்றிலை தீபம் இடுவதற்கு முன் உங்கள் குலதெய்வத்திற்கு இதுபோல் விளக்கேற்றி தாம்பூலம் வைத்துவிட்டு முருகனை வணங்குங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், முருகனை உங்கள் குலதெய்வமாக இருந்தால் என்ன செய்வது? வெற்றிலை தீபம் ஒன்று மட்டும் ஏற்றுங்கள், தாம்பூலத்தை முருகனுக்கே படைத்து விடுங்கள். மேற் மேற்படி மற்ற தினங்களில் முருகன் உங்கள் குலதெய்வம் எனில் வாழைத்தண்டு திரியிட்டு அகல் விளக்கை ஏற்றி வாருங்கள். எல்லோருமே செவ்வாய் என்று முருகனுக்கு வெற்றிலை தீபத்துடன் குலதெய்வ தீபமும் ஏற்றீர்கள், வாழைத்தண்டு வைத்து, அதாவது வாழைத்தண்டு திரி வைத்து. இதை தினமும் ஒரு அகல் விளக்கில் நெய்யூற்றி வாழைத்தண்டு திரியிட்டு குலசாமிக்கு ஏற்றி வாருங்கள், அகல் விளக்கை ஏற்றி வாருங்கள். உங்களுக்கு வெகு சீக்கிரமே குழந்தை பேறு அடையும். நீங்கள் இப்பொழுது இந்த வருடம் இந்த மாதம் செய்கிறீர்கள் என்றால் அடுத்த வருடம் அந் இதே மாதத்தில் உங்கள் கைகளில் குழந்தை நிச்சயமாக இருக்கும். அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யுங்கள். நீங்க என்னதான் உடல் உழைப்பால இந்த அகல் விளக்கு எல்லாம் செய்தாலும் மனதில் நிறைய நீங்கள் நம்பிக்கை வைத்து கொண்டு செய்ய வேண்டும். அதுதான் உங்களுக்கு எந்த இதையுமே சீக்கிரமா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றே உங்களை இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அவங்க அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்மை அடையுங்கள், நன்மையை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.